கோயில்களுக்குன்னு நீங்கள் நிறைய கிளம்புனீங்கன்னா இந்த தாராசுரத்தை ஐராவதேஸ்வரர் கோயிலை பார்க்காம நான் கோயில் பார்த்தேன்னு முழுமையடையாது. நீங்கள் எங்கே இப்போ எப்போ நீங்கள் கோயிலெல்லாம் பார்த்து முடிக்கணும், அங்கே ஐராவதீஸ்வரர் கோயில் குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் டைம் ஒதுக்கி வாங்க. உங்கள் குடும்பத்தோட வந்து உங்கள் குழந்தைகளுக்கு நம்மளுடைய கலையையும் நம்ம வரலாற்றையும் நம்மளுடைய அற்புதமான சிற்பங்களையும் கண்டிப்பாக நீங்கள் கடத்தணும். இதில் சொல்லாத கதைகள் கிட்டத்தட்ட 100 கதைகள் இருக்கு. வாழ்க்கைக்கு தேவையான கதைகள் இருக்கு, வாழ்க்கைக்கு தேவையான உதாரணங்கள் நிறைய இருக்கு. இதை கண்டிப்பாக பார்த்து முடிச்சுட்டு தான் நான் கோயில் பார்த்தேன்ற வார்த்தையே சொல்லணும்னு நான் ரொம்ப நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்களை நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்குவீங்க.
இதை யூடியூப்ல பார்த்தோம் சும்மா தெரிஞ்சுக்கிட்டோன்ற மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு உங்களோட பங்களிப்பாக நீங்கள் வந்து அதை என்ஜாய் பண்ணி உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்த தலைமுறைகளுக்கும் இது நல்லபடியாக கொடுக்கறதுக்கு கோயிலை சுத்தமாகவும் வரும்போது விபூதி இந்த துண்ணூறுகள்லாம் எங்கேயும் சிந்தாம தூணுகள்லாம் போடாம சிற்பங்களை சிதைக்காம நீங்கள் பார்த்து செல்லணும். இதை மற்ற தலைமுறைக்கு கொடுக்கணும், அடுத்த தலைமுறைகளும் இதை என்ஜாய் பண்ணணுங்கிறது என்னை மிக தாழ்மையான வேண்டுகோள். இங்கே வந்து இவர் இந்த இரண்டாம் ராஜ சோழன் செஞ்ச கட்டிடக்கலையை நல்லா மகிழ்ச்சியா என்ஜாய் பண்ணிட்டு போகணும்.
நான் இப்போ இருக்கிறது தாராசுரம் இந்த கோயில் ஐராவதீஸ்வரர் கோயில். அதில் இப்போ நான் இங்கே நின்றுக்கிட்டே இருக்க இடம் வந்து 108 தூண்கள் உள்ள கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ராஜ கம்பீர மண்டபம்னு பேர். இந்த ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கதை சொல்லுன்ற மாதிரி ஒவ்வொரு நடன முத்திரைகளும் இருக்கு இதில். அதுலேயும் முக்கியமாக அந்த 8 தூண்கள் வந்து யாழி தூண்கள்னு சொல்லுவோம். யாழியில் வந்து நிறைய வகை இருக்குது. நின்ற யாழி, அமர்ந்த யாழி, நாக்கு நீண்ட யாழி, சிம்ம யாழி, மனித யாழின்னு. இது வந்து யானை, அதாவது கஜ யாழின்னு சொல்லுவோம். ஏன்னா ஃபேஸ் வந்து யானை முகத்தில் இருக்கிறதுனால யானை, சிங்கம், பன்றியோட காது, செம்மறியாட்டோட கொம்பு, இதெல்லாம் இதனுடைய இது ஒரு கற்பனையான உருவம் தான். ஆனால் இது வந்து it's emits the character of the king. யானையை போல பலமாகவும் அறிவு சார்ந்த விஷயமாகவும் இருக்கணும், சிங்கத்தை போல பலமுள்ளதாக இருக்கணும், பன்றியை போல கேட்கும் திறன் இருக்கணும், அறியக்கூடிய திறன் இருக்கணும், செம்மறியாட்டை போல எதையும் மொத்த பவரையும் அந்த எப்படி அந்த கொம்புல வச்சிருக்கோ அது மாதிரி நம்மளுடைய மக்களோட மொத்த ஆற்றலையும் அவர் அந்த கிரீடத்தில் தாங்குறான்ற மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அவரோட ஆற்றலை சொல்றதுக்கு தான் இது ஒரு கற்பனையான உருவமாக தான் கொடுத்துருக்காங்களே தவிர இந்த மாதிரி உருவங்கள்லாம் வாழ்ந்தது கிடையாது. அதுக்கு தவிர இங்கே மொத்தம் 108 தூண்களில் இந்த 4 தூண்கள் வந்து குமார சம்பவ கதைகளை சொல்லுது. குமார சம்பவங்கள்லாம் முருகன் எப்படி பிறக்கிறாரு, அந்த முருகன் வளர்ந்து வந்து அசுரர்களை அழிச்சு தேவயானையை கல்யாணம் பண்ற விஷயத்த இந்த 4 தூண்களில் மிக முக்கியமாக சொல்லியிருக்காங்க. இதில் இங்கே பாருங்க, முருகன் சரவண பொய்கையில் பிறக்கிறது. அப்படி வாங்க, முருகன் சரவண பொய்கையிலேருந்து உருவாகிறாரு. இங்கே கார்த்திகை பெண்கள் கையில் கொடுக்குறாரு. அப்படி வாங்கி பால் ஊட்டுறாங்க, வளர்றாரு கார்த்திகை பெண்கள் மூலமாக. அப்புறம் இங்கே தேவர்கள் முருகன் நம்மளை காப்பாற்ற வழி கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறாங்க. இங்கே அசுரர்கள் பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் உள்ள வித்தியாசங்களை பாருங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு குணத்தை காமிக்குது. இது எமிட்ஸ் கேரக்டர் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இங்கே சூரசம்ஹாரம் நடக்குது. சூரசம்ஹாரத்தில் முருகன் எல்லா அசுரர்களையும் அழிக்கிறாரு. இங்கே தேவர்களோட கை ஓங்குது, அசுரோட கை குறையிற மாதிரி இருக்கா? கிட்டத்தட்ட வெற்றியோட சின்னத்தை இதுல பதிவு பண்றாங்க. தேவர்களை ஜெயிச்சதுனால இந்திரன் தன்னோட மகளான தேவயானியை முருகனுக்கு இங்க மனம் முடிச்சு கொடுக்கிறார். அப்போ ஒரு குமார சம்பவ கதையை, காளிதாஸ் எழுதிய குமார சம்பவ கதையை இந்த இரண்டாம் ராஜராஜ சோழன் மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த 4 தூண்கள்ல 48 பேனல்ல இந்த கதையை சொல்றாரு. அப்போ சிவனை சந்திச்சு குழந்தை உருவாக்குறதுக்கு முன்னாடி பார்வதி தவம் செய்யற சீன்கள்லாம் இங்க இருக்கு. எப்படி தவம் பண்றாங்க, நெருப்புல, காற்றுல, இங்க தண்ணியில, இந்த பக்கம் இங்கே மண்ணால செஞ்ச லிங்கத்துல, அப்புறம் இங்கே சிவன் பார்வதியை பார்க்க ஊர்வலமாக வர்றார். பாருங்க எவ்வளோ தத்துருவமான கட்சி. இப்போ மாப்பிள்ளை அழைப்புன்னு சொல்கிறோம்ல, அப்போ சிவன் எப்படி ஒரு மாப்பிள்ளையை அழைக்கிறாங்க, அப்படி கொடை பிடிக்கிறாங்க, சாமரை வீசுறாங்க, இல்லை இசை முழங்குறாங்க. அங்கே சிவன் பார்வதி திருமணம் நடக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் மொத்த மேலே இருக்க சிற்பங்கள் எல்லாமே கைலாய சிற்பங்கள். கைலாயத்தில் சிவன் பார்வதி எப்படி இருக்காங்க, இங்கே உள்ள விலங்குகள் எப்படி இருக்குது, முனிவர்கள் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மேற்கூரை சிற்பங்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப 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 ரேர். சிதம்பரத்தில் இந்த மாதிரி கோயில்கள் தான் சில கோயிலில் தான் இருக்குது. அதுக்கும் இந்த தாராசுரத்தில் உள்ள கோயில்களுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. அவ்வளவு இசை அந்த நுணுக்கச்சிறமான சிற்பங்கள். இதுக்கப்புறம் நான் காமிக்க போகிறதெல்லாம் 1 இன்ச்சு அரை இன்ச்சு சிற்பங்கள்லாம் காமிக்க போகிறேன். அதெல்லாம் இன்னும் பார்க்கும்போது இந்த கோயிலோட சிறப்பான கோயிலை கலை சிற்பத்துக்கு அழகியல் வாய்ந்த சிற்பங்களுக்கு இந்த கோயில் தான் பெரிய எடுத்துக்காட்டு.
தாராசுரத்தில் உள்ள அருமையான விஷயங்களில் முத்தாய்ப்பாக இருக்கிறதுன்னு சொன்னால் அது அந்த இசை படிக்கட்டுகள் தான். இது மற்ற கோயில்களில் கூட இசை தூண்கள்னு சொல்லலாம். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் அந்த பலிபீடத்தின் ஏற்றக்கூடிய அந்த படிகளில் இசை சுரங்கள் வருது. அது தாராவென்ற இசை, அந்த இசை நரம்புகளுக்கு பேர், வீணையோட இசை நரம்புகளுக்கு பேர் தாரா. அதை போன்று அந்த சுரம் வர்றதுனால இதற்கு தாராசுரம் பேர் வந்ததாகவும் ஒரு பேர் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள், சரிகம பதனி ஓசை வரக்கூடிய அந்த சுரம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் வேறு எங்கேயுமே இல்லை. அதுவும் பலிபீடத்தில் வேற எங்கேயும் இல்லை. இது ஒரு அரிதான ஒரு காட்சி. ஆனால் இதெல்லாம் மக்கள் சேதப்படுத்துறாங்கன்னு சொல்றதுனால இப்போ அந்த தொல்லியல் துறை வந்து அதை பாதுகாத்து அதை ஒரு கம்பி இதுக்குள்ளே போட்டிருக்கோம். ஆனால் அதை பார்க்கலாம். ஆனால் மக்கள் அதை கூட சத்தம் எழுப்புறதுக்காக கல்லை தூக்கி போடுறது, காசெல்லாம் எரிஞ்சிட்டு போயிருக்காங்க. அதை தவிர்க்கலாம். ஆனால் இந்த சுரம், இசை சுரம் வரக்கூடிய இந்த படிக்கட்டுகளை இன்றும் பாதுகாத்து என்றும் நம்ம மக்களுக்கு இது இருக்கணும். மக்கள் இதை கண்டிப்பாக பார்க்கணும்.
பார்வதி உமா மகேஸ்வரர் இங்கே இருக்காங்க. இந்த வரேன் அப்படியா? இங்கே இதுதான் இங்கே இந்த கோயிலில் ரொம்ப முக்கியமான கதை சொல்கிறாங்கன்னா இவர் தான். இவர் பேர் கஜசம்ஹாரர். தமிழில் யானை உரித்த தேவர்னு பேர். யானை தெரியுதுங்களா?
யானையோட காலும் வாலும் இங்கே தெரியும் பாருங்க. அதாவது யானை தலைமையில மட்டும் இல்லை, யானையவே கிழிச்சு வெளியே வர்றார். அப்போ பார்வதியும் முருகனும் அப்படி பயந்து, பார்வதியோட பயத்தை பாருங்க, அப்படி பயந்து மூவ் ஆகுற மாதிரி. இதே சிலை 5 அடியில் தஞ்சாவூர் அரண்மனையில் இருக்கு. கஜசம்ஹாரன்னு கஜத்தை உரிக்கிறதா கஜகாசுரன் முனிவர்களுக்கு தொல்லை கொடுக்குறான். அப்போ சிவன் வேண்டும் போது சிவன் சின்ன ஒரு அணுவா வந்து அப்படியே அகோரமாக வளர்ந்து கிழிச்சு வெளியே வர்றார். அதாவது நம்மளுக்குள்ள இருக்க அகந்தைன்ற அந்த யானையிலிருந்து கிழிச்சு நம்மளை விடுவிக்கிறார். ஸோ இது ஒரு யானை வந்து சிம்பிள் ஆஃப் our ego, அகந்தைன்னு சொல்லலாம். அடுத்து சிவன் வில்லம்போட இங்கே பாருங்க, மான் மழு ஒற்றை தோடு மட்டும் இருக்கும். ஏன்னா இது ஏன் சிவன் கேட்பாங்க இல்லையா, ராமலா வில்லு வச்சிருக்க ராமர்னு சொல்லுவோம். பட் இங்கே இவர் திரிபுராந்தகர், முப்புறம் எரித்தவர்னு ஒரு பேர். ஒரு இன்ச்சில் விநாயகர், அதில் தொப்புள் கூட தெரியும் பாருங்க. அவர் பூணூல் போட்டிருப்பாரு. இது நர்த்தன விநாயகர் தான். இந்த வரும்போது மக்கள்லாம் இங்கே பாருங்க, துண்ணூரெல்லாம் கொண்டு வந்து இதில் வச்சு இது வந்து பக்தியை காமிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த சிற்பத்தை அசிங்கப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி மக்கள் செய்யக்கூடாது பாருங்க. அடுத்து சின்ன ஒரு இன்ச்சில் சிவகணங்கள். நீங்கள் இப்போல்லாம் மாடலிங் பண்ணுறாங்க இல்லையா, இது அந்த காலத்திலேயே பாருங்கள், கொடி பெண்கள், கொடி இடையால்னு சொல்லுவோம். அந்த கொடி வளைஞ்ச மாதிரி கொடி அந்த இடை வளைஞ்சிருக்கும். அப்போ என்ன ஒரு நேர்த்தி, அவர் கைக்கு மேலே தூக்கணும், ஒரு காலை வச்சிருக்கோம், என்ன ஒரு போஸ்டர் கொடுக்குறாங்க பாருங்க. இப்போ என்ன மாடலிங் பண்ணுறோம், இதெல்லாம் இப்போ 12ஆம் நூற்றாண்டுலேயே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, சிவன் கங்காதரர் பார்வதியை அப்படியே அவரை தடையை பிடிச்சி இழுத்து சமாதானப்படுத்துறார். ஏன்னா கோபத்தில் இருக்கா. எதுக்காக பார்வதி கோபப்படுறாங்க? இங்கே கங்கை அவர் கையில் தொட்டுட்டு இருக்காரு. அப்போ கங்கையை தொட்டுட்டு இருக்கிறதுனால பார்வதிக்கு ஒரு கோபம், அதனால சாந்தப்படுத்துறார். நான் ஒன்றும் உன்னை விட்டுட மாட்டேன் தேவி, baby, I never leave baby மாதிரி இங்கே தொட்டு சொல்கிறாரு. அதில் உங்களுக்கு நீங்கள் வெக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு வெக்கம் தெரியும், ஒரு கோபமாக பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் தெரியும், ஒரு சிரிப்பு புன் சிரிப்பு பார்த்தீங்கன்னா புன் சிரிப்பும் தெரியும். ஒரே சிற்பத்தில் 3 விதமான முகபாவனைகள் நம்ம பார்க்க முடியும். அப்படி இப்படி மறைச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே சிவன் அப்படி கம்பீரமாக இருப்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்வதி பெண்மையோட நளினத்தோட இருப்பாங்க. ஒரே கல்லில் எவ்வளவு சிற்பங்களை பாருங்க. இது ஒரு 5 செக்டார், 1 2 3 4 5 செக்டாரா பிரிச்சிருக்கு. இதுக்கு ராஜ கம்பீர மண்டபம்னே பேரு, தமிழ் கல்வெட்டுலேயே இருக்கு. இது தமிழ் கிரந்த கல்வெட்டு. இது சிவனுக்கும் பார்வதிக்கும் அந்த நடன போட்டி நடக்கையில கீழே விழுந்த தான அந்த அணிகலனை எடுத்து காதுல அணிகிறாரு. சிவதாண்டவம். ஒரே இதில் எவ்வளோ விஷயங்களை கொடுத்துருப்பாங்க பாருங்க. இப்படியே கீழே இருந்து மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிற்பத்தோட உச்சம், இதெல்லாம் கலையோட உச்சம்.
அவ்வளோ நுணுக்கங்கள். இதெல்லாம் வந்து ஒரு பிளாக் பசால்ட்னு சொல்கிற பிளாக் கிரானைட்டில் செஞ்ச கல். ஒரே கல் கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாம் ஒரே கல்லில் செஞ்சுருக்கு. இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் எல்லாம் இந்த நவீன உலகத்தில் ஃபோட்டோஷாப், மெர்ஜிங் இதெல்லாம் நம்ம 900 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம மக்கள் செஞ்சுருக்காங்கன்றதுக்கு சொல்கிறேன். இந்த 3 பேர் பாருங்கள், அழகா 3 நடன மங்கைகள் இருக்காங்க. பார்த்தா 3 பேர். ஆனால் இப்போ நான் தனித்தனியாக காமிக்கிறேன். இப்படி பாருங்கள், இவங்க மட்டும் ஒரு சைடில் இப்படி காலை வச்சுருக்காங்க. இன்னொருத்தவங்களை பார்த்தீங்கன்னா நடுவில் எப்படி இருக்காங்க, இப்படி பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு பொசிஷனும் தனித்தனியாக பார்க்க முடியுது. இப்போ எல்லாம் சேர்த்து பார்த்தா 4 கால் தான். அப்போ இந்த 2 கால் இவங்களுக்கும் சேர்ந்துருக்கும், இவங்களுக்கும் சேர்ந்துருக்கும், நடுவில் இருக்கவங்களுக்கும் இருக்குது. இப்போ இது பேர் தான் ஃபோட்டோஷாப் ஆர் மெர்ஜிங்னு பேர். இது எப்போ பண்ணியிருக்கோம்? 900 வருடங்களுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கோம். இதில் நடுவில் இருந்தது சதுரம், 4 பக்கம் சதுரமாக இருக்குது. அது ஒரு செவ்வகம், 4 பக்கமும் செவ்வகத்தில். அதுக்கப்புறம் ஒரு 3 பார்ட் தனித்தனியாக பிரிச்சிடுறாங்க. நடுவில் இருக்கிற கண்டங்கள்லாம் பிரிச்சிருக்காங்க. இது தூண்கள் மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே இந்த கலை நுணுக்கங்களை கொடுத்துட்றாங்க. இந்த பெரிய நாய்க்கு வலதுபுறத்தில் 2வது தூணில் மிக அற்புதமான சிலையை இங்கே தான் இருக்குது. இந்த தூண் இதுவும் ஒரே கல்லால் ஆனது தான், கருப்பு தூண்களில், அதாவது பிளாக் பசால்ட்னு சொல்கிறது. இங்கே ரொம்ப அற்புதமான சிலைன்னு என்ன காமிச்சோன்னா, இங்கே பாருங்க, சிவன் பார்வதி உமா மகேஸ்வரரா கிட்டத்தட்ட ஒரு அரை இன்ச்சு டு 1 இன்ச்சுக்குள்ள தான். இதுக்கு மேலே சின்ன சிற்பம் இங்கே இல்லவே இல்லை. அதே இது அப்படி மேலே வந்தீங்கன்னா அர்த்தநாரி, எப்படி பார்த்தீங்கன்னா பார்வதி, இப்படி பார்த்தீங்கன்னா சிவன். ஏன் நான் கையில் தொடலைன்னா நம்ம கையோட வேர்வை கூட இந்த சிலையை பாதிச்சுட்டு இருக்காதான் நான் பேனால உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறேன். யாரும் தயவு செய்து சிலையை தொட்டு பார்த்து செய்யாதீங்க. அடுத்து இந்த யானை, இது இந்த கோயிலோட பேர் வந்து ஐராவதீஸ்வரர். ஐராவதம் கூட சும்மா சொல்லிக்கலாம். ஐராவதம் இங்கே வந்து தன்னோட வெள்ளை நிறத்தை இழந்து வந்த அந்த ஐராவதமானது இந்த சிவனை வணங்கி தன்னோட வெள்ளை நிறத்தை பெறுது. ஐராவதத்துக்கு அருள் புரிஞ்சதுனால இவர் பேர் ஐராவதீஸ்வரர். ஸோ இதோட யானையோட இதை நம்ம எடுத்துக்கலாம். பெரிய நாயகின்னு சொல்கிறாங்க இங்கே. ஆனால் நார்மலாக தெய்வ நாயகின்னு தனி கோயிலே இருக்குது. அங்கேருந்து எடுத்துட்டு வந்து புதுசாக தான் இதை வச்சுருக்காங்க. ஏன்னா இதில் வந்து எப்போன்னா ஒரு 16 நூற்றாண்டில் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா உள்ளே இருக்க செவர் வந்து பழையங்காலத்து செவர். இந்த 2 செவரும் பார்த்தீங்கன்னா புதுசு காலப்போக்கில் தான் இதை மாற்றிருக்காங்க. பெரிய பெரிய நாயகியை இங்கே எடுத்து வந்து வச்சுருக்காங்க. 2 பக்கம் துவாரபாலைகள் இருக்காங்க சாமரத்தோட. இதெல்லாம் சிமெண்டால் பூசப்பட்டிருக்கு. சொல்லி சுண்ணாம்பு கூட சொல்லலாம். ஸோ இதில் வந்து தனியாக இருக்க தெய்வநாயகி தனி கோயிலாகவே இருக்குது. இது உள்ளேயே உடனுறையாக இருக்கணுன்றதுக்காக பெரிய நாயகி இங்கே இருக்காங்க. கண்கட்டு வித்தை அல்லது கண்மாயை அல்லது இங்கிலீஷில் சொல்ல போனால் ஆப்டிக்கல் இல்லூஷன். எப்படி இங்கே பாருங்கள், இப்படி இவங்களை பார்த்தா காலை மேலே தூக்கி வச்சு யோகா பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா காலை மடக்கி இந்த மாதிரி விழுந்த மாதிரி இருக்குது. அடுத்து இந்த பக்கம் பார்க்கலாம்.
மூணாவது முறையாக இது மூணையும் மறந்துட்டு இங்கே பாருங்கள், காலை மடக்கி யோகாவில் உட்காந்துருக்க மாதிரி. ஸோ ஒரே ஃபேஸு 4 விதமான கால், ஆப்டிக்கல் இல்லூஷன். இது ஒரு அழகுக்கு ஓடிய ஒரு விஷயம் தான். இது வந்து எந்த தெய்வம்னு சொல்ல முடியாது. இவர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்படியே மீசை, தாடி, இந்த தாடியெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டு எல்லாமே யூஸ் பண்ணுறோம். வில்லம்பு, சோவிலேயே செஞ்ச மாலை, அப்போது விலங்கு தோலில் செஞ்ச ஆடை எப்படி நிற்கிது பாருங்க, சிம்பிளாக ஸ்டிஃபாக. அப்புறம் விலங்கு நரம்புகளில் செஞ்ச செருப்பு. இவர் யாருன்னா காட்டில் சிவனுக்காக நிறைய தியாகம் பண்ண, முக்கியமாக கண்ணையே கொடுத்த கண்ணப்ப நாயனார். இவர் அந்த கண்ணப்ப நாயனார் கண்ணு கொடுத்ததுனால இவருக்கு இந்த கோயிலில் முதல் இடமே இங்கே கொடுத்து வச்சிருக்காங்க. உள்ள பிரகாரத்துக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவரோட சிலை இங்கே இருக்குது. கண்ணப்ப நாயனார் தனியாக சிவனை வணங்கி நிற்கிற மாதிரி. ஐராவதீஸ்வரர் கோயில். இவர் ஐராவதீஸ்வரரோட அம்பிகை வந்து தெய்வநாயகி அம்மன். அது பக்கத்துலேயே கோயிலில் இருக்குது. அதுவும் அற்புதமான கோயில் தான். இதே மாதிரி ஸ்ட்ரக்சர்லாம் இருக்குது. ஆனால் என்னென்னா தூண்களில் இதே மாதிரி நுணுக்கங்கள் வந்து அவ்வளவு இல்லை. அதில் வெளியில் ஏறக்கூடிய அந்த படிகளில் உள்ள சிற்பங்கள் மட்டும் அற்புதமாக இருக்குது. அந்த விமானம் ஒரு நல்ல அழகான ஒரு விமானம் சுற்றி அதோட தான் இருக்குது அந்த கோயிலில். ஆனால் அதையும் நீங்கள் வந்தால் அதையும் ஒரு பார்வை பார்த்துட்டு போகணும். எனக்கு அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, கோயில்களுக்குன்னு நீங்கள் நிறைய கிளம்புனீங்கன்னா இந்த தாராசுரத்தை ஐராவதீஸ்வரர் கோயிலை பார்க்காம நான் கோயில் பார்த்தேன்னு முழுமை அடையாது. நீங்கள் எங்கே இப்போ எப்போ நீங்கள் கோயிலெல்லாம் பார்த்து முடிக்கணும், அங்கே ஐராவதீஸ்வரர் கோயில் குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் டைம் ஒதுக்கி வாங்க. உங்கள் குடும்பத்தோடு வந்து உங்கள் குழந்தைகளுக்கு நம்மளுடைய கலையையும் நம்ம வரலாற்றையும் நம்மளுடைய அற்புதமான சிற்பங்களையும் கண்டிப்பாக நீங்கள் கடத்தணும். இதில் சொல்லாத கதைகள் கிட்டத்தட்ட 100 கதைகள் இருக்குது. வாழ்க்கைக்கு தேவையான கதைகள் இருக்குது, வாழ்க்கைக்கு தேவையான உதாரணங்கள் நிறைய இருக்குது. இதை கண்டிப்பாக பார்த்து முடிச்சுட்டு தான் நான் கோயில் பார்த்தேன்ற வார்த்தையே சொல்லணும்னு நான் ரொம்ப நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்களை நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்குவீங்க.
இந்த தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் ஒரு உலக பாரம்பரிய சின்னத்தில் இருக்கிறதுனால இது காலையில் 7:30 மணிலேருந்து நைட்டு 7:30 மணி வரைக்கும் எப்பயும் திறந்திருக்கும். இன்பிட்வீன் அந்த 12 to 4 மட்டும் மெயின் சன்னதி மட்டும்தான் மூடி இருக்கும். நீங்கள் வெளியூர் வர பயணிகள்லாம் இந்த சொல்லி கேட்டிங்கன்னா சின்ன கதை ஒன்று இருக்குது, அதை திறந்து விடுவாங்க. தாராளமாக நீங்கள் உள்ளே வந்து சுற்றி பார்க்கலாம். ஆனால் வெயிலில் வர்றதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இப்போ இருக்க வெயில் காலங்களில் நீங்கள் அதை மகிழ்ச்சியாக உற்று நோக்க முடியாது. மற்ற காலங்களில் நீங்கள் அழகாக வந்து உங்களுக்கு, ஏன்னா உங்கள் சில பேர் உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரமாக வந்து என்ஜாய் பண்ணலாம். இது காலையில் 7:30 to night 7:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சன்னதி மட்டும்தான் 12 to 4 மூடி இருக்கும். மற்ற இடங்களை நீங்கள் வந்து தாராளமாக சந்திக்கலாம். இந்த கோயிலை நீங்கள் மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த கோயிலில் தாராசுரத்தில் முக்கியமான முத்தாய்ப்பாக நாம் சொல்லணும்னா, நீங்கள் இவ்வளோ 3 எபிசோட்லேயும் நல்ல ஆதரவு கொடுத்து பார்த்துருக்கீங்க. நிறைய மக்களோட ஆதரவு, மக்களோட கலையில் உள்ள ஆர்வம், ஆன்மீகத்தில் உள்ள ஆர்வங்கள்லாம் வெளிப்படும் போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. தொடர்ந்து இந்த வேலைகள் செய்யணும்னு தோணுது.
ஆனால் மக்கள்கிட்ட நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம், இதை யூடியூப்பில் பார்த்தோம் சும்மா தெரிஞ்சுக்கிட்டோன்ற மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு உங்களோட பங்களிப்பாக நீங்கள் வந்து அதை என்ஜாய் பண்ணி உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும். அடுத்த தலைமுறைகளுக்கும் இது நல்லபடியாக கொடுக்கறதுக்கு கோயிலை சுத்தமாகவும் வரும்போது விபூதி இந்த தொண்ணூறுகள்லாம் எங்கேயும் சிந்தாமல் தூணுகெல்லாம் போடாமல் சிற்பங்களை சிதைக்காமல் நீங்கள் பார்த்து செல்லணும். இதை மற்ற தலைமுறைக்கு கொடுக்கணும், அடுத்த தலைமுறைகளும் இதை என்ஜாய் பண்ணணுங்கிறது என்னை மிக தாழ்மையான வேண்டுகோள். சும்மா யூடியூப்ல தோசை சுட்டு காமிச்சா சாப்பிட்ட மாதிரி திருப்தி தராது. அது மாதிரி நீங்கள் யூடியூப்ல பார்த்தா மட்டும் கிடையாது, இங்கே வந்து இவர் இந்த இரண்டாம் ராஜ சோழன் செஞ்ச கட்டிடக்கலையை நல்லா மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணிட்டு போகணும். இந்த தாராசுரத்தை ஐராவதீஸ்வரர் கோயிலை வந்து கலை நுணுக்கத்தை மகிழ்ச்சியோட ஆரவாரிச்சதும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய கலை ஆர்வமும் கலாச்சார பகிர்மானமும் எல்லாம் கொள்வது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய கடிதங்கள் மூலமாகவும் உங்களுடைய வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய ஃபோன் கால் மூலமாகவும் நிறைய மகிழ்ச்சிகள். அதே சமயத்தில் இன்னும் சில விஷயங்கள் இதன் மூலமாக கேட்டுக்கணும்னு தோணுச்சு. இங்கே வரும்போது கோயில் நம்ம வரும்போதே நிறைய உடைகள்லையும் நம்மள நல்ல ஒரு சீரான உடைகளை வர்றதுக்கும் மாணவர் மாணவிகள் முக்கியமாக சின்ன குழந்தைகளுக்கு கூட நம்ம அந்த ஒரு கோயில்னு வந்தாலே ஒரு ஆலயம்னு வரும்போது நம்ம நிறைய ஒரு கலாச்சாரத்தோடு போகணுங்கிறத இனிமேலாவது கொஞ்சம் மக்கள் பின்பற்றணும். மக்கள் அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு அழகான ஒரு கலாச்சாரத்தை கொடுக்குறாங்கன்னு மற்றவங்களுக்கு இது புரிய வரணும். வெளிநாட்டுக்காரர்களாக நம்ம அவங்கள சொல்கிறோம் இப்படி ஆடை அணிஞ்சிட்டு வராங்கன்னு. அதை விட நம்ம மக்கள் சில சமயம் அந்த ஒரு உறுத்தக்கூடிய ஆடைகள் அணியும் போது ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போதே மக்களுக்கு மனசு ரொம்ப வருத்தப்படுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு வரும்போது கோயிலுக்கு வரும்போது நல்ல ஒரு சீரான ஆடைகளையும் அது கோயிலை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் அங்கே வந்து தின்பண்டங்களை தின்னு போடுற இடமும் கிடையாது, அது நம்ம பிக்னிக் ஸ்பாட் கிடையாதுங்கிறத உணர்ந்து நல்ல விஷயங்களை தெரிஞ்சு வரணும். அதை இங்கே வர்றவங்க அந்த சுத்தமும் அந்த ஆலயத்துக்குரிய சுகாதாரமும் கொடுக்கும்போது இது அடுத்த தலைமுறைக்கு நம்ம நல்லபடியாக கொடுக்கமோன்ற மகிழ்ச்சியோடு நான் இதை முடிக்கிறேன். அடுத்தடுத்த எபிசோடில் இன்னும் நிறைய கோயில் நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால இன்னும் சோழர்கள் கோயில்கள் பற்றியும் இந்த பொன்னியின் செல்வன் பற்றிலாம் நிறைய தகவல்களை நாங்கள் தர இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவை பொறுத்து நிறைய விஷயங்கள் பகிரப்படும். நன்றி, வணக்கம்.